Welcome to Ammanga Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தேங்காய் ஓட்டி. இதுக்கு தேங்காய் ஓட்டின்னு ஏன் பேர் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்னா, தேங்காய் சேர்த்து செய்கிறதுனால கூட அப்படி பேர் வந்திருக்கலாம். ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவல் இருக்குங்க. சம்மர் ஆரம்பித்தாச்சு, பிள்ளைங்க இனிமேல் வெயிலுக்கு போகாமல் வீட்டிலேயே வச்சுக்கணுன்னா ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தே ஆகணும். இந்த மாதிரி நேரத்தில் இந்த அரிசியும் பருப்பையும் ஊற வச்சு அதுக்கு தேவையானதை சேர்த்து அரைச்சி இது மாதிரி தட்டி எண்ணெயில் போட்டு பொரித்து கொடுத்தா ஒரு சூப்பரான இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸான இந்த தேங்காய் ஓட்டியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ஹெல்த்தியான இந்த தேங்காய் ஓட்டிக்கு டேஸ்ட்டுக்கு ரொம்ப பஞ்சமே இல்லை. வாங்க அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறதையும் அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி, கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு மூடி தேங்காய் துருவல், ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு எட்டு வரமிளகாய், இதெல்லாம் தான் இதுக்கு தேவையானது. முதல்ல நம்ம ஒரு கப் அரிசி அதை வந்து இப்போ நம்ம தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கலாம். கால் கப்பு அளவுக்கு துவரம்பருப்பு அதையும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து சுமார் ஒரு ரெண்டு மணி நேரம் அளவுக்கு நல்லா ஊறட்டும். இப்போ ரெண்டு மணி நேரம் ஊறின அரிசி பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு அது கூடவே அதுக்கு தேவையான எல்லா பொருளையும் எடுத்து நம்ம பக்கத்தில் ரெடியாக வச்சுருக்கோம். இதை மாதிரி நம்ம பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு சமைக்கிறப்போ அளவுகளும் மாறாது, எதையும் போடவும் மறக்க மாட்டோம். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம எவ்வளோ குவான்டிட்டியில் செஞ்சாலும் டேஸ்ட்டு மாறாமல் அப்படியே இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசி பருப்பு எல்லாத்தையும் கிரைண்டரில் சேர்த்துடலாம். தண்ணி இல்லாமல் தண்ணி ரொம்ப கம்மியாக வச்சு அரைங்க, கெட்டியாக இருக்கணும் இந்த மாவு. அதனால் தண்ணி நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரிசி பருப்பு ரெண்டையும் சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு முடி தேங்காய் துருவலையும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி அதையும் சேர்த்துக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூன் அதையும் சேர்த்தாச்சு. நல்லா கிள்ளிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கிள்ளியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி போட்டு அப்படியே அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதில் நம்ம வந்து கீரை வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோம். நம்ம முருங்கைக்கீரை சேர்க்குறேன். நீங்கள் எந்த கீரை வேணாலும் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றும் போது மட்டும் பார்த்து ஊற்றுங்க, நிறைய வேண்டாம். மாவு நமக்கு கெட்டியாக தேவைப்படும். அதனால் நம்ம தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து தள்ளி விட்டு ஊற்றிக்கிட்டால் போதும். ரொம்ப மசிய வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாகவே இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த தேங்காய் ஓட்டி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இப்போ நம்ம மாவு வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கொர கொரப்பாகவும் இருக்குது. அப்படியே இதை நம்ம அள்ளி எடுத்துக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப கெட்டியாக இருக்குது, கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை அள்ளிக்கலாம். மாவை இது மாதிரி பாத்திரத்தில் அள்ளி எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த தேங்காய் ஓட்டியை சுட ஆரம்பிச்சிடலாம். இதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி கடாய் வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவரோ இல்லாட்டினா ஆயில் கவரோ ஏதோ ஒன்று இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெயை தடவிடுங்க. தடவிட்டு இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மாவை இந்த மாதிரி ஒரு சைஸுக்கு உருண்டையாக பிடிச்சிட்டு இப்படியே கையில் எண்ணெயை தொட்டுட்டு இப்படியே தட்டிக்கோங்க. இந்த மாதிரி ஒரே சீராக தட்டி எடுத்துட்டு எண்ணெய் சூடாக இருக்குது. இதை இப்போ நம்ம அந்த எண்ணெயில் போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா வெந்து இந்த மாதிரி உப்பி வரும். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே பரட்டி விட்டுக்கலாம். தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்க, இன்னொன்றும் நல்லா உப்பி வர ஆரம்பிச்சிச்சு. அதையும் இப்போ நம்ம பரட்டி விட்டுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நிறைய சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி பருப்பு, இந்த கீரை கீரை போடணுன்னு கூட அவசியம் இல்லை, ஆப்ஷனல் தான். இதை வச்சு நம்ம வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது இது வந்து நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதை எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம மற்ற மாவையும் தட்டி இது மாதிரி எண்ணெயில் பொரித்து நல்லா உப்பி வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் ஓட்டி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்ததுங்க. சாப்பிட அவ்வளோ ருசியாக இருந்தது. அதனால தான் இந்த ரெசிப்பியை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன், செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான தேங்காய் ஓட்டி ரெடி ஆயிடுச்சு. இந்த தேங்காய் ஓட்டி ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்பவும் போல் அம்மங்கா கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.